ஹாய், ஹலோ, வணக்கம். நான் கணபதி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எஸ்எஸ்சி ஜிடிக்கு சின்சியராக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச டாப்பிக்கான டைம் ஸ்பீட் டிஸ்டன்ஸில் தான் நம்ம கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ப்ராஃபிட் அண்ட் லாஸில் நிறைய கொஸ்டின் கேட்குறாங்க போது அதில் நிறைய டைப் நம்ம பார்த்துருந்தோம். டைம் ஸ்பீட் டிஸ்டன்ஸ்லையும் நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக முடிச்சுட்டே வந்துகிட்டு இருக்கோம். அதில் இருக்கக்கூடிய வெரைட்டி ஆஃப் கொஸ்டின். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து போலீஸையும் திருடனையும் வச்சு இருக்கக்கூடிய டாபிக் தான். ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஏன்னா சர்க்குலர் ட்ராக்ல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாங்கன்னா கண்டிப்பாக போலீஸ் தீஃபை வச்சு ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. வாங்க கிளாஸ்க்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு ரெண்டு சம் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு சம்மும் கேட்டாங்கன்னா எப்படி ஆன்சர் பண்ணலாங்கிற டெக்னிக்கை தான் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, Police officer follows a thief who is at a distance of 800 meter from him. If they run a speed of 8 km per hour and 7 km per hour respectively, how long does the police officer have to run to catch up with the thief அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒரு காவலர் 800 மீட்டர் தொலைவில் இருக்கும் திருடனை பின்தொடர்கிறார். இவர்களின் வேகங்கள் முறையே 8 கிலோமீட்டர் பெர் ஹவர் மற்றும் 7 கிலோமீட்டர் பெர் ஹவர் எனில் காவலர் எவ்வளவு தொலைவில் அந்த திருடனை பிடிப்பார் அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியா இருக்கு. சரி, இப்போ என்னன்னா ஒரு போலீஸ்காரர் வந்து திருடனை பார்க்கிறாரு. அப்போ போலீஸ்காரருக்கும் திருடனுக்கும் உள்ள கேப் வந்து 800 மீட்டர். உடனே ரெண்டு பேரும் ஓட தொடங்குறாங்க. இப்போ போலீஸ் தான் திருடனை பிடிக்கணும்னா யாருடைய ஸ்பீடு வந்து அதிகமாக இருக்கணும்? போலீஸினுடைய ஸ்பீடு தான் அதிகமாக இருக்கணும். அப்போ 8 கிலோமீட்டர் பெர் ஹவர்ங்கிறது போலீஸினுடைய ஸ்பீடு. ஓகே, அப்போ 7 கிலோமீட்டர் பெர் ஹவர்ங்கிறது வந்து யாருடைய ஸ்பீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருடனுடைய ஸ்பீடு. ஓகேவா, திருடனுடைய ஸ்பீடு, ரைட். இப்போ இதை வச்சு ஏதோ ஒரு பாயிண்ட்ல போலீஸ் வந்து திருடனை பிடிச்சிருவார். அப்போ டிஸ்டன்ஸ் என்ன இருக்கும், போலீஸ் ஓடுன டிஸ்டன்ஸ் மட்டும் என்ன இருக்குங்கிறது தான் கேள்வியா இருக்கு. ஓகே, நார்மலா நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும். நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா போலீஸு திருடனை பிடிச்ச டைமும் திருடன் போலீஸ்ட்டு அகப்பட்ட டைமும் ரெண்டும் சேம் தான். நல்லா பார்த்துக்கங்க, டைம் ரெண்டு பேருக்கும் ஒரே நேரம் தான். சரிங்களா, நல்லா யோசிச்சு பாருங்க. போலீஸு திருடனை பிடிச்சதும் திருடன் போலீஸ்கிட்ட அகப்பட்டது ரெண்டு நாளும் ஒன்று தானே. அப்போ times equal to distance by speed, ரைட்டா? அதோட நமக்கு டிஸ்டன்ஸ் தான் கண்டுபிடிக்க சொல்லிடுறாங்க. ஸோ டிஸ்டன்ஸை சம்மந்தப்படுத்தி தான் வரும். சரி, ரைட், பார்த்துக்கிங்களா? இப்போ இந்த வடிவத்தில் எழுத போகிறோம். இது எப்படி சார் எழுதுனீங்க அப்படிங்கிறன்னா ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். ஃபர்ஸ்ட் பாருங்க, திருடன் வந்து ஒரு சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கிறாரு, சம் மீட்டர்ஸ் ஓடி இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, ரைட்டா? நல்லா யோசிச்சுக்கோங்க. திருடன் சம் மீட்டர்ஸ் ஓடி இருப்பார். அது என்னன்னே தெரியாதா? அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. ஆனா போலீஸ் எவ்வளோ ஓட வேண்டியது இருக்கும்? திருடன் ஓடின அந்த எக்ஸ் மீட்டர்ஸையும் பிளஸ் ஒரு 800 மீட்டர் ஓடணும்ல. ஏன்னா திருடனுக்கும் போலீஸ்க்கும் ஆல்ரெடி ஒரு 800 மீட்டர் கேப் இருக்கு. அதை தாண்டி போய் ஒரு இடத்துல பிடிக்கிறாரு. சரியா? அப்போ திருடன் ஓடினது எக்ஸ் மீட்டர்ஸ்னு வச்சுக்கிட்டீங்கன்னா போலீஸ் ஓடுறது திருடன் ஓடினதையும் ஓடணும், பிளஸ் இந்த 800 மீட்டரையும் சேர்த்து தானே ஓடணும். ஸோ அதை தான் போட்டிருக்கோம். அப்போ ஃபர்ஸ்ட் டிஸ்டன்ஸ் எழுதுறோம். போலீஸ் ஓடின டிஸ்டன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருடன் ஓடினது எக்ஸ். சரியா? திருடன் ஓடினது இப்போ 800 மீட்டர் தொலை, ரெண்டு பேருக்கும் கேப் இருக்கு, ரெண்டு பேருமே ஓட ஆரம்பிக்கிறாங்க. திருடன் எக்ஸ் மீட்டர்ஸ் ஓடி இருந்தான்னா போலீஸ்காரர் அந்த எக்ஸ் மீட்டர்ஸையும் ஓடி 800 மீட்டரையும் ஓடினாதான் அவனை பிடிச்சிருக்க முடியும். ஸோ எக்ஸ் பிளஸ் 800. சரி, டிவைடட் பை ஸ்பீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா 8 கிலோமீட்டர் பெர் ஹவர். சரியா? கிலோமீட்டர் பெர் ஹவரை வந்து மீட்டர் பெர் செகண்டுக்கு மாத்துறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5/18 பெருக்கணும். ஸோ 5/18 பெருக்கிக்கிட்டேன். ஓகே, ஈக்குவல் டு, சரியா, ஈக்குவல் டு ரெண்டு டைமும் சமம் அப்படிங்கிறதுனால தான் ரெண்டு பேரையும் ஈக்குவல் பண்றோம். சரியா? இப்போ திருடனுடைய டிஸ்டன்ஸ் என்னன்னு பார்க்கும்போது திருடன் எக்ஸ் அந்த போலீஸ் துரத்த ஆரம்பிச்சோடனே ஒரு சம் மீட்டர்ஸ் தான் ஓடி இருப்பாங்க, அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டோம். டிவைடட் பை திருடனோட ஸ்பீடு எக்ஸ் இன்ட்டு 5/18 அப்படிங்கிறத போட்டுக்கிட்டோமா. இப்போ இதை சால்வ் பண்ணால் ஆன்சர் வந்துடும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பின்னம் நல்லா கேட்டீங்க, ஒரு பின்னம் ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் சமமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்களா? ஒரு பின்னம் ரெண்டு பக்கமும் ஈக்குவலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டோமா? அதாவது ஒரு ஈக்குவல் இருக்கு, பகுதியையும் பகுதியையும் அடிச்சுக்கலாம், தொகுதியையும் தொகுதியையும் அடிச்சுக்கலாம். அப்போ 5/18ஐயும் 5/18ஐயும் நீங்க அடிச்சுக்கிட முடியுமா? அடிச்சிட்டீங்க. அப்போ பேலன்ஸ் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா x by 800 divided by 8ன்னு இருக்கும், எக்ஸ் பை 7 அப்படிங்கிறது தான் இருக்கும். இப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்ணிருங்க. 7ஐ கொண்டு எக்ஸ் பிளஸ் 800 பெருக்கிறீங்க. ஓகேவா? அடுத்து 8ஐ கொண்டு அந்த எக்ஸை பெருக்கிட்டீங்க. அதுதான் இப்படி வந்திருக்கு. அடுத்த ஸ்டெப்ல 7 into x plus 800 equal to 8x அப்படின்னு வந்திருக்கா. இப்போ என்னன்னா 7ஐ உள்ள கொண்டு போய் பெருக்குங்க. 7 into x 7x, 7 into 800 5600 அப்படின்னு தெரிஞ்சிடும். 8x, X எல்லாம் ஒரு சைடு, நம்பர் எல்லாம் ஒரு சைடுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆயிருக்கும் பார்த்தீங்கன்னா 7x இந்த சைடு வருது. அப்போ 8x minus 7x equal to எக்ஸ்ன்னு ஆயிடுமா? 8xல இருந்து 7x கழிச்சிங்கன்னா எக்ஸ்ன்னு ஆயிரும். 5600 அங்கேயே இருக்கு. அப்போ என்ன அர்த்தம்னா எக்ஸ் is equal to 5600 metre அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருடன் 5600 மீட்டர் ஓடி இருக்கிறாங்க. சரியா? ஃபர்ஸ்ட் போலீஸும் திருடனும் பார்த்துருக்குறாங்க. 800 மீட்டர் கேப் இருக்கு. இப்போ திருடன் ஒரு 5600 மீட்டர் ஓடி 5600 மீட்டர் வரைக்கும் ஓடி இருக்கான். அந்த இடத்துல போலீஸ் அவரை பிடிச்சிட்டாரு. சரியா? இப்போ திருடன் ஓடினதான் 5600 மீட்டர். ஆனால் போலீஸ் ஓடினது என்ன இருக்கும்? இந்த 800 மீட்டரும் ஓடி பிளஸ் திருடன் ஓடினா 5600ஐயும் ஓடி இருப்பார்ல. அப்போ இங்க கேட்கறது போலீஸ் எவ்வளோ தூரம் ஓடி போய் பிடிச்சிருப்பாருன்னா கேள்வியே. அப்போ என்னன்னா 800 மீட்டர் ஓடி ப்ளஸ் ஒரு 5600 தான் ஓடி இருப்பார். ஸோ 6400 மீட்டர். சரியா? 6400 மீட்டர் தான் போலீஸ் ஓடி இருப்பாங்க. நிதானமாக யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு எல்லாமே தெரியும். சரியா? முதல்ல ஏன் இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, திருடனும் போலீஸும் ஒரே நேரத்தில் தான் பிடிச்சிருப்பாங்க. சரியா? திருடன் அகப்பட்டதுனாலும் போலீஸ் திருடனை பிடிச்சதுனாலும் ரெண்டு பேருக்கும் நேரம் சமம் தான். அப்போ நேரம் சமம்ங்கிற பட்சத்தில் டிஸ்டன்ஸ் பை ஸ்பீடு அப்படிங்கிற அந்த காமன் ஃபார்முலாவை யூஸ் பண்ணி போலீஸ் ஓடின டிஸ்டன்ஸ் டிவைடட் பை போலீஸோட ஸ்பீடு ஈக்குவல் டு திருடன் ஓடின டிஸ்டன்ஸ் டிவைடட் பை திருடனோட ஸ்பீடு அப்படிங்கிற அந்த கான்செப்டில் போட்டோம். ரெண்டாவது சம் பார்க்கலாம். ஒரு காவலர் திருடனை 120 மீட்டர் தொலைவில் கண்டவுடன் அவனை துரத்துகிறார். காவலர் ஒரு நிமிடத்திற்கு 26 மீட்டர் வேகத்திலும் திருடன் ஒரு நிமிடத்திற்கு 20 மீட்டர் வேகத்திலும் ஓடுகிறான். காவலர் திருடனை பிடிக்கும் போது என்ன நேரமாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் கேள்வி. ரொம்ப ரொம்ப சுலபமா ஆன்சர் பண்ணிடலாம். சரியா? இங்க போன கணக்குல என்ன கேட்டிருந்தாங்க? டிஸ்டன்ஸ் கேட்டிருந்தாங்க. ஓகேவா? டிஸ்டன்ஸ் கேட்டிருந்தாங்க. இந்த கணக்குல என்ன கேட்கறாங்கன்னா நேரம் கேட்கறாங்க. ஓகேவா? நேரம் கேட்கறாங்க. நேரம் கேட்டாங்க அப்படின்னு சிம்பிளா ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேவா? சிம்பிளா ஆன்சர் பண்ணிடலாம். ஒண்ணுமே இல்லை, இந்த ஒரு ஃபார்முலா போதும். பாருங்க, times equal to difference between the distance divided by difference between the speed. அவ்வளோதான், வேற எதுவுமே இல்லை. தமிழில் பார்த்தீங்கன்னா நேரம் தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நேரம் ஈக்குவல் டு தொலைவுகளின் வித்தியாசம் டிவைடட் பை வேகங்களின் வித்தியாசம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நேரம் ஈக்குவல் டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரம் ஈக்குவல் டு தொலைவுகளின் வித்தியாசம். இப்போ போலீஸுக்கும் திருடனுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது 120 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருந்துச்சா? போலீஸுக்கும் திருடனுக்கும் 120 மீட்டர் டிஸ்டன்ஸ் இருந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஓகே, 120 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருந்தோம் அப்படின்னு தெரிஞ்சிருச்சா? இப்போ வேகங்களுடைய வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 26 மைனஸ் 20. போலீஸோட ஸ்பீடு வந்து 26 மைனஸ் 20. சரியா? அப்படி போட்டிருப்போம். இப்போ என்னன்னா 26லேருந்து 20 போச்சு அப்படின்னா 6. சரியா? அப்போ 120 6ஆல வகுத்தீங்க அப்படின்னீங்கன்னா 20 நிமிஷம். சுலபமாக கிடைச்சிருச்சா? இவ்வளவுதான். இந்த ஒரு ஃபார்முலா மட்டும் ஞாபகம் வச்சீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். சரியா? என்ன அப்படின்னா ரெண்டு ஃபார்முலாவும் பாருங்க, ரெண்டுமே நேரம் சீக்வல்ட்டு தான் நம்ம எடுத்திருப்போம். சரியா? நேரம் சீக்வல்ட்டுன்னு எடுத்திருப்போம். அதுல டிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கிற மாதிரிங்கிறதுனால ரெண்டு முறை டிஸ்டன்ஸை ஈக்குவல் பண்ற மாதிரி இருந்திருக்கும். ஆனா இந்த இடத்துல டைரக்டா நேரம் தான் கண்டுபிடிக்கணும்னா தொலைவுகளின் வித்தியாசம் டிவைடட் பை வேகங்களின் வித்தியாசம் 120 டிவைடட் பை 26 மைனஸ் 20. சரியா? ஸோ 6, அப்போ 20 நிமிடம் அப்படின்னு கிடைச்சிருக்கும். சரியா? சிம்பிளான விஷயம் தான். நீங்க யோசிக்க வேண்டியதே நேரம் கேட்குறாங்களா தொலைவு கண்டுபிடிக்கணுமாங்கிறது தான். இதே மாதிரி இதுல இன்னும் 2-3 டைப் இருக்கு. அதை நாளைக்கு நடத்தி முடிச்சு நம்ம டைம் ஸ்பீட் டிஸ்டன்ஸை முடிச்சிடலாம். அடுத்து வரக்கூடியதுல ஒரு ஒரு கிளாஸ்ல நம்ம வேகமா மிச்சம் இருக்கக்கூடிய டாப்பிக்கையும் பெண்டிங் முடிச்சிடலாம். மாணவர்கள் அனைவரும் மத்திய மற்றும் மாநில அரசு பணியினை பெறுவதற்கு தென்காசி ஆகாஷ் ஃப்ரெண்ட்ஸ் IAS அகாடமியின் அன்பான வாழ்த்துக்கள். மறக்காம TAF CENTRAL channel subscribe பண்ணிக்கோங்க. Thank you.